ஹாய் ஆல், இன்றைக்கி எங்கள் வீட்டில் உருண்டை குழம்பு வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி, கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள் இது எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு டம்ளர் கடலைப்பருப்புக்கு அரை டம்ளர் துவரம் பருப்பு வந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு தேங்காய் எடுத்திருக்கோம். இப்போ ஊற வச்சுருந்த பருப்பை வந்து நம்ம வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறோம். அது கூட தேவையான அளவு தேங்காய், நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, உப்பு, மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா பெசரி உருண்டை பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பெசரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முருங்கைக்கீரை ஆட் பண்ணலாம். ஸோ முருங்கைக்கீரை ஆட் பண்ணால் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா உருண்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது நல்லா இட்லி பாத்திரத்தில் வந்து வேகட்டும். வெந்துருச்சான்னு ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ குழம்பு தாளிக்க வந்து ரெடி பண்ணலாம். இப்போது வந்து அரைச்ச தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை இதை எடுத்து வச்சுக்கிறோம். புளி வந்து தேவையான அளவு கரைச்சி புளி தண்ணி எடுத்துக்கிறோம். அதோடு வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ண போகிறோம். அஞ்சு ஸ்பூன் வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நல்லா வந்து ஒரு கிளறி கிளறிட்டு இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அவ்வளோதாங்க. உப்பு தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சம் வெந்தயம் வந்து ஆட் பண்ணி வெந்தயம் வெடித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ இதில் வந்து கறி வடகம் என் அத்தை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூட வந்து வெங்காயம் வந்து ஆட் பண்ணி எப்பவும் போல் பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்து அதை நல்லா வதக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணி அதையும் வந்து ஒரு வதக்கு வதக்கிடுறோம். அடுத்து நம்ம ரெடி பண்ணி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா புளி தண்ணி, அதை வந்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து ஒரு கிளறி கிளறி உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நமக்கு பத்தலை அப்படின்னா உப்பு காரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் மூடி போட்டு நம்ம வந்து இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் பிடிச்சி வச்சுருந்த உருண்டை எல்லாத்தையும் இதில் நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். நீங்கள் உருண்டையை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி பிடிக்கும் போதே நல்லா பக்குவமாக பிடிச்சிங்கன்னா உருண்டை வந்து வேக வைக்கும் போதும் சரி குழம்புல போடும் போதும் சரி உடையாமல் நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த உருண்டை வந்து குழம்புல சாந்து நல்லா வந்து அந்த உருண்டையும் குழம்பும் வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இது கூட நம்ம சோம்பு ரெண்டா நுணுக்கி உருண்டையில் நம்ம கிளறுவோம்ல, அப்போ போட்டு நம்ம உருண்டைக்கு வந்து ஆட் பண்ணி நம்ம உருண்டையிலையும் போடலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் குழம்புக்கு அரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, அதில் வந்து தேங்காவோட கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி குழம்புல ஊற்றிக்கலாம். சோம்பு வாசம் பிடிக்கும்னா.
அவ்வளோதாங்க, Urundai Kulambu ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாதம் போட்டு அதில் அப்படியே இந்த Urundai Kulambu போட்டு சாப்பிட்டிங்கன்னா ஆஹா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you all.